படைத்தவரே, உமக்கு படைக்கப்பட்ட நாங்கள் வணக்கம் செய்கிறோம். என் அன்பு செல்வங்களே, பாருங்கள் இந்த வீட்டை. என்ன அழகு! இதை நான் படைத்தேன். ஏன் நான் என்று சொல்வதை விட நாம் என்று சொல்வது அது பெருந்தன்மை என்று சொல்லலாம். நான் பெருந்தன்மை என்பதற்காக நாம் என்று சொல்ல விரும்பவில்லை. மனிதர்கள் படைத்த அழகான படைப்பு. என் செல்வங்களே, என்னை பாருங்கள், என் அழகை பாருங்கள், ஏன் உங்களையே பாருங்கள், என் கன்னத்திலே உங்களை பாருங்கள். அது ஒரு காவியம் மாதிரி, ஒரு சிலை மாதிரி உங்கள் கண்ணுக்கு நீங்கள் காணப்படுவீர்கள். <laughs> என் கண்ணுக்குள்ளே உங்களை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் என் உள்ளத்திலே, என் கண்களிலே எப்போதும் இருக்கிறீர்கள். அந்த உருவத்தை, உங்கள் உருவத்தை நீங்களே பாருங்கள். கடவுள் படைத்த அனைத்தையும் பாருங்கள். மரம், செடி, கொடி, பறவைகள், பலவிதமான மிருகங்கள், பலவிதமான மனிதர்கள், படைப்புகள், உணவு வகைகள், ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள், அவனுடைய சிந்தனைகள், இந்த மனித உடலிலே இருக்கும் சிறப்புகள், அதை பற்றி நீங்கள் சிறிது யோசித்து பாருங்கள். நீங்கள் அவைகளை கண்டு களிப்பதினால் நீ ஏதோ ஒரு இனிப்பை சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ஒரு தேனை சாப்பிட்ட மாதிரி இருக்கும், கண்ணுக்கு இனிமையாக இருக்கும், வாய்க்கு ருசியாக இருக்கும், சிந்தனைக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். என்ன உடல் அமைப்பு, என் கண், என்ன கண்களின் பார்வை, அது எப்படியெல்லாம் செயல்படுகிறது. ஐந்து அறிவுகள், ஆறு அறிவுகள், எத்தனையோ அறிவுகள் இருக்கிறது. கணக்கில் ஐந்து அறிவுகள் என்று வைத்துக் கொள்ளலாம். அதை பற்றி சிந்தியுங்கள். அது ஒன்றோ ஒவ்வொருடைய செயல்பாடுகளை நீங்கள் அனுபவியுங்கள், ரசியுங்கள், கடவுள் கொடுத்ததையெல்லாம் புசியுங்கள். நான் நேற்று ஏதோ சாப்பிட்டு கொண்டிருந்தேன். என்னுடைய மேஜையின் மேலே, உணவு மேஜையின் மேலே, டேபிள் மேலே, டைனிங் டேபிள் மேலே சில தின்பண்டங்கள், உணவுகள் எல்லாம் இருந்தது. வீட்டிலே சமைத்த உணவுகளும், நேற்று யாரோ அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க அவங்க செய்த சில உணவுப் பொருட்களை கொடுத்திருந்தார்கள் அன்பின் காரணமாக. கடவுள் படைத்த பழங்கள் நிறையா இருந்தது. ஆப்பிள், ஆரஞ்சு இருந்தது, மற்ற எத்தனையோ பழங்கள் எல்லாம் இருந்தது. நான் அதிக நேரம் எடுத்துக்கொண்டேன் சாப்பிடுவதற்கு. நிறையாக சாப்பிட வேண்டுமே என்பதற்காக அதிக நேரத்தை நான் எடுத்துக்கொள்ளவில்லை. எனக்கு வயதானத்தின் காரணமாக அவசர அவசரமாக என்னால் சாப்பிட முடியவில்லை. ஒரு அளவு எடுத்து வாயில் போட்டால் அதை அதை மென்று அதை நாக்கில் அதை ருசித்து பல்களில் இருக்கிற கொஞ்சம் பல்லில் அதை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு இந்த பழங்களின் ருசிகளை சாப்பிட்டு என்ன வருதுன்னா, நான் அதிக நேரம் எடுத்து கொ கொண்டேன் என்பதற்காக இதை சொல்லுகிறேன். நீங்கள் அது நான் அந்த சாப்பிட்ட உணவுகளின் தரத்தை பார்த்தேன். ஒரு சட்னி இருந்தது. அது ஒரு விதமான ஒரு விதமான இனிமையாக, ஒரு மாதிரி ருசியாக, அதில் கொஞ்சம் தேங்காயெல்லாம் போட்டிருந்தாங்க. வேறு எதை எதை போட்டு தாளித்து அதை சட்னி பண்ணியிருந்தாங்க. அது வாயில் போட்டோன்னே என்ன ருசியாக இருந்தது. பக்கத்தில் இட்லி இருந்தது, ஏன்னா மெதுவாக இருந்தது. அது அதனுடைய ருசி, அந்த அரிசியில் செய்யப்பட்ட அந்த இட்லி சட்னியை சேர்த்தா அப்பேற்பட்ட அழகாக இருந்தது, டேஸ்ட்டாக சுவையாக இருந்தது. அப்புறம் பக்கத்தில் வேறு ஒன்று போட்டிருந்தது, அதே வாயில் போட்டேன். அது அது ஒரு மாதிரி சுவையாக இருந்தது. மற்ற இடத்துல ஒரு ஊறுகாய் இருந்துச்சு.
கடவுள் பட்ட பொருட்களின் மூலியமாக சமைத்த அது சாப்பிட்டேன். அது ஒரு மான சுவையாக இருந்தது. ஒரு பழத்தை சாப்பிட்டேன், அது ஒரு மாதிரி சுவையாக இருந்தது. மற்ற பழத்தை எடுத்து சாப்பிட்டேன், அது ஒரு விதமான ருசியாக இருந்தது. என்ன தாத்தா இவ்வளோலாம் சாப்பிட்டீங்கன்னு சொல்கிறீங்களா? இல்லை செல்வங்களே, இவைகள் அத்தனையும் அத்தனை விதமான சுவையை கொடுத்தது. ஒரே நாக்கு, ஒரே நாக்கில் தான் இத்தனை விதமான உணவுகளை நான் சுவைத்து பார்த்தேன். என் செல்வங்களே, என்னால் அதிகபட்சமாக சொல்ல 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 சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அதிகபட்சமாக சொல்ல முடியவில்லை என்று சொல்லவில்லை, அதிகபட்சமாக சொல்லிக்கொண்டே இருக்கலாம். வெறும் நாக்கில் போட்ட அந்த ருசி உணவுப் பொருட்களை கடவுள் படைத்திருக்கிறார். அந்த நாக்கை, அந்த நாக்கின் தன்மையை சொல்வதற்காக நான் இந்த உணவுப் பொருட்கள் விஷயமாக சொல்கிறேன். பக்கத்தில் அந்த பழகத்தினுடைய வாசனைகள், அந்த சமையலினுடைய வாசனைகள், எத்தனையோ நறுமணங்கள் என் மூக்கில் நான் சுவைத்து கொண்டு உணர்ந்து கொண்டு நான் அதை சாப்பிட்டு கொண்டிருந்தேன், உணர்ந்து கொண்டிருந்தேன். நான் உணர்ந்த அந்த நறுமணங்களையும் ஏன் துர்நாற்றங்களையும் பக்கத்தில் வீட்டு எதிரில் ட்ரைனேஜ் கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருந்தாங்க. அப்பா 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 பயங்கர நாற்றம், பயங்கர நாற்றம். இங்கே பழங்களுடைய வாசனை, உணவுப் பொருளுடைய வாசனை, இவைகளெல்லாம் நான் உணர்ந்து கொண்டு மூக்கில் சுவைத்து கொண்டு உணர்ந்து கொண்டு நான் இருந்தேன். பாருங்கள், அத்தனை விதமான காற்றை உணர்த்து சுவாசித்து கொண்டிருந்து இத்தனை விதமான காரியங்களை இந்த ஒரு மூக்கு செய்து கொண்டு இருக்கிறது. கடவுள் பார்த்தீர்களா, இந்த மூக்கை படைத்திருக்கிறார். அவர் முட்டாளா? அவரே மூக்கை படுத்து கொண்டு இருப்பதற்கு அவர் முட்டாளா? அவர் முட்டாள் இல்லையே என்ன செல்வங்களே, நம் தந்தை கடவுள் படைப்பு. அந்த கடவுள் மூக்கினுடைய மகத்துவத்தை பற்றி சொல்வதற்காக நான் சொல்லுகிறேன். என் எதிரில் இருக்கும் அத்தனையும் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொன்றும் ஒரு விதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். அழகு காட்சிகள், மலர்கள், பூ. அங்கே ஒரு வாசலில் பூ இருந்தது. இருந்த ஒரு பத்து பூ தான் இருக்கும். ஒரு ஒரு பூவும் கண்ணை கண் கொள்ளா கல காட்சி, கண்ணை கொல்ற காட்சி இல்லை, கண்ணை கொல்ற காட்சியும் பார்க்க முடியும் இந்த கண்ணால். கண் கொள்ளா காட்சியையும் பார்க்கலாம். பல விதமான நிறங்களை பார்க்கலாம், பல விதமான அழகுகளை பார்க்கலாம், பல விதமான பெண்களின் அழகை பார்க்கலாம், அம்மாவின் அம்மா அம்மாவின் முகத்தை பார்க்கலாம், அப்பாவின் அப்பாவின் பல இருக்கிறது, அது அனைத்தையும் அப்பாவின் முகத்திலே பார்க்கலாம். வானத்தை பார்க்கலாம், பூமியை பார்க்கலாம். ஏன் நான் பத்தாயிரம் அடிகளுக்கு உள்ளே நான் போய் வந்தேன். தாத்தா நான் தாத்தா எங்கேயோ வந்து என்னவா சொல்கிறீங்களே, பத்தாயிரம் அடியா ஏன் சொல்லுங்களே. பூமியை நோண்டி பத்தாயிரம் அடிகளுக்குள்ளே நான் போய் அது உள்ளே எப்படி இருக்கிறது, தங்கங்கள் எப்படி இருக்கிறது, எத்தனை விதமான வண்ணங்களிலே தங்கம் கிடைக்கிறது என்று நான் பார்த்துவிட்டு வந்திருக்கிறேன். ஆகாயத்திலே போயிருக்கிறேன். நாற்பதாயிரம் அடிகளுக்கு மேலே நான் போயிருக்கிறேன். நாற்பதாயிரம் அடிகளுக்கு மேலே நான் பூமியை பார்த்திருக்கிறேன். என்ன கண்கொள்ளா காட்சி, என்ன மேகங்கள், பூமி மேலே எத்தனை மலைகள், கடல், இவைகளெல்லாம் நான் பார்த்து ரசித்து கொண்டிருந்தேன். எங்கிருந்து பார்த்தேன்? கண்களிலிருந்து பார்த்தேன். கடவுள் அந்த கண்களை ப படைத்திருக்கிறாரு பாருங்கள். நான் அழுவதை இப்போ உங்களால் பார்க்க முடிகிறது, நான் சிரிப்பதை உங்களால் பார்க்க முடிகிறது. பார்த்தீங்களா? பார்க்க முடிவது. இத்தனையும் பார்ப்பதற்காக கண்ணை படைத்திருக்கிறார். என் செல்வங்களை, நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களே, உங்கள் காதுகளிலே கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்களே. பாருங்கள், கார்பேஜ், இந்த சுத்தப்படுத்தும் தொழிலாளர்கள் அந்த வண்டியில் பேசிக்கொண்டு போகிறார்கள். வாகனங்கள் போகிறது. இசை, பலவிதமான இசைகளை நாம் கேட்டு ரசிக்கிறோம். நல்ல சொற்களை கேட்டு ரசிக்கிறோம். அப்பா அம்மாவுடைய நல்ல வார்த்தைகளை நாம் கேட்டுக்கிறோம். ஒரு கோயிலில் போனால் குருவானவர் சொல்கிற கடவுளை பற்றி மற்ற விஷயங்களை அவர் பெற்று சொல்லுவதை நாம் காது கொடுத்து கேட்டோம். காது கொடுத்து கேட்டேன், ஆஹா குவா குவா சத்தம். என்ன தாத்தா அது குவா குவா? அது குழந்தை அந்த மாதிரி குவா குவான்னு கத்துதான், சிரிக்குது. பொறுக்கும் போதே அழுதுன்னு பொறுக்குது, அது அப்படியே நோன்னாக்கா சிரிக்குது. இந்த சப்தங்களை எல்லாம் கேட்பதற்கு காதை படைத்திருக்கிறார்.
என்ன சத்தம்? என்னாச்சு? என்ன சத்தம்? அதுதான் பாருங்க, ஒரு பூனை கத்துது, அங்கே ஒரு குழந்தை பேசுது பாருங்க. இவைகளெல்லாம் கேட்டு கேட்பதற்கு காது படுத்திருக்கிறார். இத்த இவ்வளவு பெரிய உடலையும் இந்த உலகத்தையும் ஆகாயத்தையும் பூமியையும் மற்ற அனைத்தையும் பற்றி சிந்திப்பதற்கு தலையில் மூளையை கொடுத்திருக்கிறார். நல்லதா கெட்டதா என்று சிந்திப்பதற்கு, சிந்தனை பண்ணுறதுக்கு சிந்தனை சிற்பி ஒரு மூளையை கொடுத்திருக்கிறார். சென்ஸ், பிரெயின். கடவுள் படைத்த நம்மை போலவே, கடவுள் படைத்த பல பொருட்கள் போலவே நாம் ஏன் செய்யக்கூடாது? ஏன் ஒரு ரோபோவை செய்யக்கூடாது? நம்மால் அந்த ரோபோவாலேயே சிந்தித்து ஏன் செயல்பட வைக்கக்கூடாது? அப்படி என்று ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி ஏஐ படைத்தார். இவைகளெல்லாம் படைப்பதற்கும் சிந்திப்பதற்கும் தலையிலே சிறைக்குள்ளே இருக்கும் இந்த மூளைக்கு எவ்வளவு எவ்வளவு ஞானத்தை கொடுத்திருக்கிறார். அந்த ஞானத்தை நம்ம தலைக்கு நமக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய படைப்பை பார்த்தீர்களா? என் அழகு சட்டை செய்வதற்கு நமக்கு ஞானத்தை புத்தியை கொடுத்திருக்கிறார். கை கால்களை கொடுத்திருக்கிறார். என் செல்வங்களே, கை கால்களை கொடுத்திருக்கிறார். நமக்கு எது வேண்டுமோ அதை எடுப்பதற்காக கை கையை கொடுத்திருக்கிறார். இங்கிருந்து அங்கே போக வேண்டுமா, அங்கே செல்வதற்கு ரெடிமேட் கால்களை கொடுத்திருக்கிறார். நாம் நடந்து போவதற்கு எந்த விதமான பெட்ரோலும் டீசல்ட்டோ கரண்ட்டும் எந்த ஒரு ஸ்ப்ரிங் ஆக்ஷனும் இல்லை. நம்ம உடலிலே அதுக்கு தேவையான அனைத்தையும் படைத்து கால்களுக்கு வலுவை கொடுத்துருக்கிறார். நம் தேவையான இடத்துக்கு போய் வரலாம். ஏன் நம்ம பறக்கக்கூடாது? பறவைகளைப் போல் நாம் ஏன் பறக்கக்கூடாது அப்படி என்று சிந்தனை செய்கிறான். ஒரு நாள் பறப்பதற்கும் ஒரு வழியை யோசிப்பான். யோசிப்பதற்கெல்லாம் தலையில் புத்தியை கொடுத்திருக்கிறார். சொல்ல சொல்ல இனிக்குதடா. என் செல்வங்களே, கடவுளை பற்றி, கடவுள் படைப்பை பற்றி நாம் உணர வேண்டும், சிந்திக்க வேண்டும். நாம் இருப்பது சில நாட்கள்.
அனுபவிற்கு பருக்கு அத்தனை படைத்திருக்கிறார். அனுபவி ராஜா அனுபவி, நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். செத்து போயிட்ட பிறகு என்னடா அந்த உலகத்தில் என்னென்னவோ வந்துச்சு, அதெல்லாம் நம்ம அனுபவிக்காத வந்துட்டோமேன்ட்டு சிந்திப்பதற்கும் இல்லை, செத்து போய்விட்டோம். அதனால் நாம் உயிராக இருக்கும்போது கடவுளை பற்றி நினைப்போம், கடவுளை ஆராதிப்போம், அவரை வணங்குவோம், அவருக்கு நன்றி செலுத்துவோம். ஓகே செல்வங்களே, நன்றி உள்ள உயிர்களெல்லாம் பிள்ளை தானடா. நான் தாத்தா உனக்கு கனெக்ஷன் எல்லாமே பேசுகிறீங்களா? ஓகே சொல்லுங்களே, கனெக்ஷன் இருக்குது, தொடர்பு இருக்கிறது. ஆடியோ ஆடியோ ஃப்ரீக்குவென்சி, ஏன் ரேடியோ ஃப்ரீக்குவென்சி. நான் இங்கே பேசுறது அங்கே வீட்டில் இருக்கிற இன்னொரு ரூமில் இருக்கிறவங்களுக்கு அளவில் தான் கேட்கும். என்னுடைய சப்தத்தை அவர்களால் தான் கேட்க முடியும். உலகத்திலே உள்ள, ஏன் ஆகாயத்திலே உள்ள, ஏன் அந்த கடவுளுக்கே கேட்கும் அளவிற்கு ரேடியோ ஃப்ரீக்குவென்சி இருக்கிறது. எஸ், ஒரே வினாடிக்குள்ள வாழ்க்கையில் உள்ள அத்தனை இடத்துக்கும் நம்ம பேசுகிற செய்தி அவங்களுக்கு கேட்கும். நான் பேசிக்கொண்டிருப்பது உங்களால் பார்க்க முடிகிறது. இவைகளெல்லாம் நினைத்து நாம் அனுபவிக்க வேண்டும். அனுபவி ராஜா அனுபவி, நல்ல பொழுதெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்தது தானம் கெட்டார். அது ஒரு சிந்தை உள்ள ஒரு பொருள் உள்ள பாட்டு, அதை சொல்லுகிறேன். ஓகே சொல்லுங்களே, கடவுள் படைப்பு பற்றி சிந்திப்போம். ஆடு மாடுகளை பாருங்கள், எத்தனை விதமான படைப்புகள். மாடு பசு மிக நல்லதடி பாப்பா, பாலை பொழிந்து தரும் பாப்பா. அந்த பசு நிறம் பசு பாலை பொழிந்து தரும் பாப்பா, அந்த பசு மிக நல்லதடி பாப்பா. அது மேலேருந்து கீழே போடுற சாணிலேருந்து நமக்கு உபயோகமாக இருக்கிற மாதிரி கடவுள் படைச்சிக்கிறார். தென்னை மரத்தை பாருங்கள், படைத்திருக்கிறார், தேங்காவை படைத்திருக்கிறார். அது கூட வேர்லேருந்து தலையில் இருக்கிற கடைசி முடிவெல்லாம் நமக்கு எல்லாம் உபயோகமாகிற மாதிரி தேங்காய், அதனுடைய மட்டைகள், அதனுடைய இலைகள், அந்த பாடி ஸ்ட்ரக்சர், இவைகளெல்லாம் பயன்படுற மாதிரி பண்ணிக்கிறாரு. வாழை மரத்தை பாருங்கள், என்ன ருசி, பலவிதமான வாழைப்பழங்கள் இருக்கிறது. ஒவ்வொன்றும் கிழவன் என்னை போன்ற என்ன அரைக்குறையாக இருக்கிற பல்லில் பல்லு வச்சுன்னுக்கிறவங்க கூட சாப்பிட்ற அளவில் வாழைப்பழத்தை ப படைத்திருக்கிறார். அந்த பழத்தை வாழைப்பழத்தை பா பழத்தோடு அதை பாதுகாப்பாக வைத்திருக்கிறார். அது மேலே இருக்கிற தோலை உரிச்சிட்டு உள்ளே இருக்கிற பழத்தை சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கிறார். ஏன் நமக்கு அம்மா அப்பா ஒரு கப்பு காஃபி வச்சுருக்காங்க, கொடுத்தாங்க, ஒரு கப்பு பால் வச்சுருக்காங்க. தம்முடைய மனைவி அன்பாக வந்து நாங்கள் காஃபி சாப்பிடுங்க சொல்லிட்டு வந்து கொடுத்தாங்க. அதை அன்பாக அவங்க கை கையிலேருந்து வாங்கி சரி வச்சுட்டு போ அப்படின்னு இல்லாமல் அந்த இடத்துல கூட அன்பாக வாங்கிட்டு வாங்கிட்டு thanks thanks சொல்ல வேண்டியதே இல்லை. Thanks சொன்னால் என்ன நல்லது. அந்த காஃபி குடிக்கும்போது அந்த காஃபி ஏதோ ருசி கம்மியாகவோ ஏதோ சரியில்லாட்டி கூட சூப்பர் coffee, நான் இதுவரையிலும் நீ இந்த மாதிரி பண்ணதை பார்த்ததே இல்லை, அவ்வளோ டேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லி சும்மா பொய் சொல்லுங்க. அந்த மாதிரி பொய் சொன்னால் பரவாயில்ல. நல்லா இருக்கிற காஃபியை நல்லா இல்லைன்னு சொன்னால் அது பெரிய பொய். நல்லா இல்லை கட்டி கூட அவங்க மனசு சமாதானம் சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காக நல்லா இல்லாத பொருளை கூட நல்லா இருக்குது, உன் மூஞ்சை பார்த்தா ரொம்ப அழகாக இருக்கிற நீ அப்படின்னு வாழ்த்துங்கள், உங்கள் மனைவியை வாழ்த்துங்கள். அம்மா அதை எதிர்பார்க்க மாட்டார்கள். அவர்கள் பாசம் நம்ம நல்லா இருந்தால் போதும் நினைப்பாங்க. ஆனால் நம்ம மனைவியை அவங்களை நாம் சந்தோஷப்பட்டுனா அம்மா கொஞ்ச நாள் தான் நம்மளோடு இருந்தாங்க. நம்ம சாவர வரையிலும் நம்ம மனைவி தான் நம்மளை உயிராக இருந்து காப்பாற்றுவாங்க. அவங்கக்கிட்ட போய் சொல்லுங்க, அது கூட தவறு. எஸ், அது கூட தவறு. பொய்யை சொல்லாதீங்க. ஓகே செல்வங்களே, மீண்டும் சந்திப்போம். வணக்கம், பாய். முதல்ல ஹாய் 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 நான் எப்படியா ஹா ஹாய் எப்படி கைத்து பண்ண தெரியலையே ஹாய்ன்னுவோம். பேச்சு முடிஞ்சிட்டு அவங்க அவங்கள வீட்டுக்கு போகும்போது பாய், ஒரு முறை கூட இல்லை பாய் பாய் சொல்லிட்டு அனுப்புகிறோம். அந்த மாதிரி நம்ம வாழ்நாளை சந்தோஷமாக வைத்துக்கொள்வோம். Be happy.